நிறைய பேருக்கு வந்து சீக் ரொம்ப உள்ள போன மாதிரி இருக்கு சார், எல்லா போனும் ஃபீல் ஆகுது சார், ஃபேஷியல் போன்ஸ் எல்லாம் ஃபீல் ஆகுது சார் அப்படின்னு சொல்லி வருவாங்க. பட் அவங்களுக்கு சேட்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பாடியிலையும் வேற எங்கேயும் ஃபேட்டே இருக்காது. ஃபேட் கொஞ்சம் இருந்துச்சுன்னா நம்ம எடுத்து ஃபேஸ்ல ஃபில் பண்ணி கொடுத்தா ரிசல்ட்ஸ் நல்லா இருக்கும். பட் ஆனால் அவங்களுக்கு அங்கேயும் ஃபேட்டே இருக்காது. அப்போ ஆப்ஷன்ஸ் எதுவுமே இல்லையா சார், நான் என்ன பண்றது, இம்ப்ளான்ட் போலாமா அப்படிலாம் கேட்குறவங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. ஃபில்லர்னு ஒரு இன்ஜெக்ஷன் இருக்கு. அந்த ஃபில்லர் இன்ஜெக்ஷன் வந்து ஹைலரானிக் ஆசிட் ஒரு மெட்டீரியல்ல பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்ம இன்ஜெக்ட் பண்ணி கொடுத்தோம்னா ஒரு வருஷத்துல இருந்து 1.5 வருஷம் வரணும் அங்கேயே இருக்கும். நமக்கு சப்பியாவும் மாற்ற முடியும். இல்லை எனக்கு போனி லுக் வேணாம் சார், எனக்கு ஓரளவுக்கு இருந்தால் போதும்னாலும் அது மாதிரியும் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இந்த ஃபில்லர் இன்ஜெக்ஷன் 1.5 வருஷத்துக்கு ஒரு தேவைப்படும். சம்டைம்ஸ் ஒரு 3 ஃபில்லர் இன்ஜெக்ஷனாவது இது மாதிரி போனியா இருக்கிறவங்களுக்கு தேவைப்படும் மினிமம். அதுக்கு மேலே வேணும்னாலும் நம்ம பண்ணலாம். பட் ரொம்ப சப்பி பண்ணாமல் ஓரளவுக்கு உங்க ஃபேஸ் பழைய லுக்ல இருந்து கொஞ்சம் பெட்டர் பண்ணாதான் நல்லா இருக்கும். ரொம்ப ஓவரா அடையாளம் தெரியாத மாதிரி மாறிடுவீங்க, அப்படியும் பண்ணக்கூடாது. அதனால இப்போ எங்க தேவையோ அங்கே மட்டும் போட்டுக்கிறது நல்லது. இந்த ஃபில்லர் இன்ஜெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் ஃபார் பீப்புள். யாருக்கு வந்து ஃபேட் வந்து எங்கேயுமே இல்லாமல் இருக்குதோ அவங்களுக்கு இந்த ஃபில்லர் இன்ஜெக்ஷன் டெஃபினட்டாக ஒரு சாய்ஸ். மேரேஜுக்கு முன்னாடி இது மாதிரி டைம்லாம் ரொம்ப தடுமாறுற டைம்ல ஃபேஸ்ல என்ன சார் எல்லாரும் ஃபேஸ் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்கன்னு சொல்றவங்களுக்குலாம் ஃபில்லர் இன்ஜெக்ஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்.